என் விரோதிகளுக்கு தான் அதிக மதிப்பு கொடுப்பேன். ஏன் தெரியுமா? அவங்க என்ன திட்டுறதுனாலதான் என்னால என் கலையை வளர்த்துக்க முடியுது.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. இசை கேட்டால் புவி அசைந்தாடும், அது இறைவன் அருளாகும். உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே. தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே. எட்டு ஊரு கேட்குமடி என் பாட்டு, இங்கு என்னை வந்து என்ன செய்ய உன் பாட்டு. ஆனைக்கொரு காலம் வந்து கண்ணா,
யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க.
நடித்தான் தமிழை படைத்தான், இசையை வடித்தான், தன்னை மறந்தனே. என் இசை கேட்டு எழுந்தோடி வந்த எதிலும்.